இலங்கை பலஸ்தீன ஒருமைப்பாட்டு இயக்கம் ஏற்பாடு செய்த நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. பலஸ்தீனம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையை உள்ளடக்கிய பலஸ்தீனம் எனும் நூல் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது. நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, ராஜாங்க அமைச்சர் முனீர் முலஃபர், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே, பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை, வெளிநாட்டு தூதுவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான பேராசிரியர் GL Peiris, பேராசிரியர்களான அர்ஜுன் பராக்கிரம, லியனகே அமரகீர்த்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
So even at this moment we meet, Palestinian people are being subjected to and victimized by the serious violations of human rights and international law that continue to take place in occupied territories of Palestine.
மனித உரிமை மீறல்களினாலும் சர்வதேச சட்டங்களினாலும் பலஸ்தீன மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளனர். Israel படையினரால் பலஸ்தீனர்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குடியிருப்பு பகுதிகள், பாடசாலைகள், அடிப்படை கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
There are credible reports of human rights violations committed against Palestinians by Israel armed forces.
75 வீதமான பலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றன.
Media reports, it is observed that the attacks are targeted towards residential buildings, public facilities, schools, and infrastructure in Gaza, including UNRWA and all native Israel.
70 வீதமானவர்கள் தங்கள் குடியிருப்புகளை இழந்துள்ளனர். Zionist சமாதானத்தில் விருப்பமற்றவர்கள் என்பதனை இது தொடர்ந்தும் எடுத்து காட்டுகின்றது. 76 வருடங்களுக்கு முன்னர் பலஸ்தீனத்துக்கு வந்து அவர்களின் காணிகளை திருடியுள்ளனர். இஸ்ரேல் தங்கள் படையினரின் பலத்தை பயன்படுத்தி பலஸ்தீன மக்களை இரண்டாம் தர பிரஜையாகவே நடத்தி வருகின்றனர்.
According to the report, about 75% of the Palestinian people are now displaced.
சர்வதேச சட்டத்தின் ஊடாக அவர்களின் உரிமை தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் இறையாண்மையுடன் கூடிய பலஸ்தீனம் உருவாகுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு அமைவாக பலஸ்தீனத்துக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்போம்.
පලස්තීන නිදහස වෙනුවෙන් දිගටම කටයුතු කරන අපගේ කමිටුව වෙනුවෙන් ඔබතුමාලා සියලු දෙනාම ඉතාමත්ම සහෝදරත්වයෙන් පිළිගනිමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා.
අපේ සහයෝගිතාව අපේ රටේ ජනතාව වෙනුවෙන් පළ කර සිටින්නේ.
பலஸ்தீன சுதந்திர போராட்டத்தில் மிகவும் வலிமிகுந்த காலப்பகுதியை கடந்து செல்லும் நேரத்தில் எமது நாட்டு மக்கள் சார்பில் ஒரு ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றோம். மனிதாபிமானமற்ற தன்மையின் உச்சத்தை இன்று நாம் காசாவில் காண்கின்றோம்.
ඒ සිදුවන සිදුවීම් අපි සජීවීව විද්‍යුත් මාධ්‍ය වලින්, රූපවාහිනියෙන්, සමාජ මාධ්‍යයෙන් දකිමින් සිටිනවා.
இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக அங்கு நடக்கும் நிகழ்வுகளை நேரடியாக கண்டு வருகின்றோம். எம்மை போன்ற சிறிய நாடுகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக, சர்வதேச சட்டத்தின் பாதுகாப்பிற்காக இருந்து ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச நீதிமன்றம், மனித உரிமை பேரவை போன்றவற்றிற்கு அடிபணியாது செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපි වගේ සුළු රටවල් වල ආරක්ෂාවට, ජාත්‍යන්තර නීතියේ ආරක්ෂාවට කියලා එක්සත් ජාතීන්ගේ සංවිධානය, ජාත්‍යන්තර අධිකරණය, මානව හිමිකම් කොමිසම වගේ දේවල් වලට සවන් දීමක් නැහැ.
நாளை எம்மை போன்ற சிறிய நாட்டிற்கு இவ்வாறானதொரு சவாலை எதிர்கொள்ள நேரிட்டால் பாதுகாப்பிற்காக இருந்து வரும் சுதந்திரமான நிறுவனங்களை சுதந்திரமாக செயற்பட வைப்பதற்கும் அவற்றை பலப்படுத்துவதற்கும் இலங்கை உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செயற்பட அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும்.
හෙට දවසේ අපි වගේ පුංචි රටකට මේ වගේ අභියෝගයකට මුහුණ දෙන්නට සිද්ධ වුණොත් ආරක්ෂාවට සිටින එම ස්වාධීන ආයතනවලට ස්වාධීනව ක්‍රියාත්මක වෙන්නට, ඒවා ශක්තිමත් කර ගැනීම සඳහා කළ යුතු සියල්ල කිරීමට ලංකාව ඇතුළු ලෝකේ සියලුම රටවල් එක්සත්ව පියවර ගැනීමේ වැදගත්කම මේ අවස්ථාවේදී මතුවලා පේනවා.
பேரழிவின் மத்தியில் பலஸ்தீன விடுதலைக்காக உலக நாடுகளின் வெளிச்சக்கோடுகள் வெளிப்படுவதனை நான் காண்கின்றேன். எனவே எமது நாட்டின் அரசியல் தலைவர்கள் நீதிக்கான குரல் எழுப்ப வேண்டும்.
පලස්තීනයේ නිදහස් සඳහා
இதன் மூலமே பலஸ்தீனத்திற்கான சுதந்திர நாளை விரைவில் ஏற்படுத்த முடியும்.
එම නිසා අපේ රටේ දේශපාලන නායකයන්ට සාධාරණත්වයේ ඒ තුලින් තමයි පලස්තීන භූමියට නිදහස උදා කර ගැනීමේ දිනය ඉක්මන් කරගන්නට පුළුවන් වෙන්නේ.